சிந்தனைக்கவி திரு சு. சங்கர் அவர்கள். ஐயாவுக்கு இந்த சிந்தனை கவிங்கிற பட்டம் ஏற்கனவே ஒரு பெரிய அமைப்பில் கொடுத்ததுனால அவங்களுக்கு நம்ம கோவில் சார்பாக நம்ம இது கொடுக்கல. இப்போ ஐயா ஐயாவை பற்றி நம்ம சொல்லணும்னா இவர் யார் என்ன ஆகுனாங்க, தின் ஊர்தி தொழிலகம். இந்த தின் ஊர்தி தொழிலகத்தில் இளநிலை பணி மேலாளர் அப்படின்னு இருக்கார். எந்த டிபார்ட்மெண்ட்னா எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார். இருபத்தெட்டு ஆண்டுகளாக பணியில் இருக்கிறார். ஐயா இங்கே பக்கத்தில் தான் வை நம்ம வைஷ்ணவி நகரில் தான் இருக்காங்க. அம்பத்தூர் கம்பன் கழக பட்டிமன்ற பேச்சாளர் ஐயா. நாங்கள் எல்லாருமே நிறைய பட்டிமன்றங்கள்லாம் போயிருக்கோம். இங்கே இல்லை, கண்டாச்சிபுரத்தில் ஒரு பட்டிமன்றத்துக்கு போயிருக்கோம், திருவண்ணாமலை மாவட்டத்தில். அதே போல் காரைக்குடி கம்பன் கழகத்திலையும் நாங்கள் பட்டிமன்றம் போயிருக்கோம். நம்ம அம்பத்தூர் கம்பன் கழகத்திலையும் பட்டிமன்றம் பண்ணியிருக்கோம். ஐயா வந்து சிந்தனை கவி அப்படிங்கிற பட்டம் நம்ம ஏற்கனவே சொன்னோம். இவர் எழில் இலக்கிய பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் செயலாளராக இப்போ இருந்து கொண்டிருக்கிறார் ஆவடியில். சிந்தனை கவிங்கிறதுக்கு தகுந்தாற் போல் அவர் பேசுவார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் வந்து நிறைய அவருடைய பேச்சை கேட்டிருக்கேன். நாம் யோசிக்காத பல விஷயங்களை இவர் மாற்றி யோசிப்பார், வித்தியாசமாக ரொம்ப ஆழமாக அவருடைய பேச்சு இருக்கும். நீங்கள்லாம் கடைசி வரைக்கும் இருந்து கவனிக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் இவ்வளோ தயார் பண்ணிட்டு நல்ல விஷயங்கள் நமக்கு காதுக்கு வரணும் என்ற வகையில் ஐயா சங்கர் அவர்கள் ஆண்களே என்கிற அணியில் பேச போகிறாங்க.
அருமையான நிகழ்ச்சியை வகுத்து கொடுத்து நமக்குள் பல சிந்தனைகளை விதைத்து கொண்டிருக்கும் இந்த ராமர் கோயில் நிர்வாகம் மற்றும் அதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நிர்வாகிகள் மற்றும் இன்றைய பட்டிமன்ற நடுவர் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, முதலில் நீங்கள் சொன்னது போல் பக்தி என்பதையும் ஆன்மீகம் என்பதையும் இங்கு குழப்பிக்கொண்டு பேசிக்கொண்டிருப்பது சரியில்லை என்பது என்னுடைய முதல் கருத்து. ஏனென்றால் பக்தி என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு என்பதை சைவம் எப்படி எடுத்து காட்டுகிறது என்றால், சைவத்தில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நான்கு படிநிலைகளை பற்றி சைவம் பேசுகின்றது. அதில் சரியை என்பது ஒரு குழந்தை, நீங்கள் ஒரு குழந்தையிடம் இது கடவுள், இவரை இப்படி கும்பிடு என்று கை காட்டி சொல்லும் பொழுது அந்த குழந்தை அதை கும்பிடுகிறது. ஆனால் அந்த குழந்தைக்கு அந்த கடவுள் யாரோ, அவர் என்ன செய்வார், இதன் சக்திகள் பற்றி அந்த குழந்தைக்கு தெரியாது.
ஆக இதுதான் பக்தி என்கின்றவற்றின் முதல் படிநிலை. ஒருவர் முக்தி அடைவதற்காகத்தான் இந்த ஆன்மீகமும் செல்கின்றது. அதில் முதல் படிநிலை தான் பக்தி. இந்த பக்தியில் முதல் படிநிலை என்பதுதான் சரியை. ஆக சரியை என்பதை பற்றி திருமந்திரத்திலேயே ஒரு அழகான பாடல் உள்ளது. அதில் அழகாக சொல்வார் அவர், யாவர்க்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்புடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இந்த பாடலில் என்ன சொல்கின்றார் என்றால், என்னால் இறைவனுக்கு எதுவும் படைக்க முடியவில்லை என்றால் ஒரு பச்சை துளசியை எடுத்து கொண்டு வந்து இறைவா இதை தவிர என்னால் உனக்கு எதுவும் தர முடியவில்லை என்று கொடுங்கள் போதும். உங்களால் முடிந்தால் பசுவுக்கு ஒரு வாய் உணவு கொடுங்கள் போதும். எதுவுமே இல்லை என்றால் பிறருக்கு இன்னுரை ஒன்று சொன்னால் போதும். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொன்னார் என்றால், மழித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடின் என்று சொல்லியிருக்கிறார். இதுதான் சரியை முதல் தொடக்கம். நான் இந்த பக்கமாக சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் இந்த கோவிலை பார்த்து இப்படி கும்பிட்டு விட்டு சென்றார். அவ்வளவுதான். அவர் ஆன்மீகத்தையோ அல்லது பக்தியில் உள்ளேயோ இருக்கின்றார் என்று அர்த்தம் அல்ல. அவர் இன்னும் சரியை என்ற நிலையில் இருக்கின்றார். இந்த சரியை என்ற நிலை அடுத்து எப்படி மாறப்போகிறது என்றால், இன்னும் ஒரு படி நீங்கள் உள்ளே செல்லும் பொழுதுதான் நீங்கள் கிரியை என்ற நிலையை அடைகின்றீர்கள். இந்த கிரியை என்ற நிலையை நாம் அடையும் பொழுதுதான் நாம் இந்த பூஜை, இந்த அபிஷேகங்கள் போன்ற இந்த செயல்பாடுகள் எல்லாம் இந்த கிரியை என்ற நிலையில் இருக்கின்றது. ஆக இந்த இரண்டு நிலையை தாண்டி அடுத்த நிலைக்கு வரும்பொழுதுதான் ஆன்மீகம் தொடங்குகின்றது. முதல் இந்த ரெண்டு நிலை பக்தி நிலை. இந்த பக்தி நிலையை தாண்டி மூன்றாவது நிலை நீங்கள் தொடும் பொழுது அது ஆன்மீகம் நிலை, அதுதான் யோக நிலை. இந்த யோகம் முற்றி அடுத்த நிலைக்கு செல்லும் பொழுதுதான் அது ஞான நிலை. இந்த யோக நிலையை பற்றி அழகாக நம்மிடம் எல்லா திருமந்திரம் போன்ற பாடல்கள் எல்லாம் மிக அழகாக எடுத்துச் சொல்கின்றது. திருமந்திரத்தில் ஒரு பாடலில் அவர் அழகாக எடுத்துச் சொல்வார், மண் இர மண்ணை வைத்துக்கொண்டு நான் இரண்டு பாத்திரங்கள் செய்தேன். ஒரு பாத்திரத்தை தீயினால் சுட்டேன். மீண்டும் மழை வரும் பொழுது தீயினால் சுட்ட அந்த பாத்திரம் கரையவில்லை, ஆனால் தீயால் சுடாத பாத்திரம் கரைந்து விட்டது என்று சொன்னார். இந்த பாடல் என்ன சொல்கின்றது என்றால், நான் என்னுடைய மனதை பக்தி நிலையை தாண்டி அடுத்த நிலையான யோக நிலைக்கு நான் என்னை உயர்த்தி கொண்டு விட்டால், நான் அந்த யோக நிலையில் இருக்கும் இருக்கும் பொழுது என்னால் இறை நிலையை உணர முடியும். சரி, இவற்றையெல்லாம் சொல்லி இந்த தலைப்புக்கு இது எப்படி சேர்கிறது என்று இப்பொழுது பார்ப்போம். இந்த தலைப்பு என்பது ஆன்மீகத்தில் அதிகம் ஈடுபாடு கொண்டவர்கள் ஆண்களா பெண்களா என்கின்றது. நான் இதை எதற்காக இந்த சரியை கிரியை யோகத்தை பற்றி சொன்னேன் என்றால், பெண்களில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதத்தினர் இந்த பக்தி நிலையோடு தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து விடுகின்றனர். அவர்களுக்கு யோகம் ஞானம் என்ற அடுத்த நிலைக்கு போவதற்கான அவர்களுக்கான வழி இருந்தும் அவர்கள் அதிகம் அந்த பக்கம் போவதில்லை. இதை ஆண்கள் எல்லோரும் அந்த பக்கம் போகின்றார்களா என்றால் ஆண்களும் அதிகமாக போவதில்லை. ஆண்களும் தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் ஆண்களும் இந்த பக்தி நிலையோடே தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டு விடுகிறார்கள். ஆனால் சிலர் மட்டுமே பெண்களை காட்டிலும் ஆண்கள் அதிகமாக இந்த யோக நிலையும் ஞான நிலையும் அடைகின்றார்கள்.
அவங்க சமைய சமையல் கட்டுக்கு போக வரவே சரியாக இருக்குங்களே, அப்புறம் எங்கே யோகா நிலைக்கு போகிறது அவங்க?
பெண்களில் யாரும் இது மாதிரி யோக நிலையை அடைந்த பெண்கள் இங்கு இல்லை என்ற இல்லை என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் அம்மா சொன்னது போல் காரைக்கால் அம்மையாராகட்டும், ஆண்டாள் நாச்சியாராகட்டும், ஏன் இது போன்று வடக்கில் மீரா என்று சொல்லப்படுகின்றவராகட்டும், இவர்கள் எல்லோருமே அடுத்த நிலையை சென்றடைந்ததனால் அவர்கள் இறை நிலையை உணர்ந்தார்கள். ஆக இறைநிலை உணர்தல் என்பதுதான் ஆன்மீகம். அந்த இறைநிலையை உணர்தலை அதிகமாக காண்பவர்கள் ஆண்களாக இருப்பதனால்தான் இந்த பட்டிமன்றத்தில் ஆன்மீகத்தில் அதிகம் ஈடுபாடு உடையவர்கள் ஆண்கள் என்பதுதான் எங்களுடைய வாதம். நாங்கள் அதற்காக பெண்களை குறைத்து எடை போடுவதில்லை. ஏனென்றால் ஒரு படைப்பு என்பது படைக்கப்படும் பொழுது அந்த படைப்புக்கு என்று சில நல்ல விஷயங்களும் தரப்படும், சில சரியில்லாத விஷயங்களும் தரப்படும். இப்போ உதாரணத்திற்கு தாய்மை என்ற உணர்வு பெண்களுக்கு மட்டும் தரப்படும். அந்த உணர்வை பற்றி ஒரு கவிதை எழுதும் பொழுது கலீல் ஜிப்ரான் அவர்கள் ஒரு இடத்தில் அழகாக சொல்வார், இறைவனிடம் நான் ஏன் இறைவா இந்த தாய்மை என்ற புனிதமான ஒரு உணர்வை ஏன் நீ பெண்களுக்கு மட்டும் கொடுத்தாய், ஏன் அதை ஆண்களுக்கு கொடுக்கவில்லை என்று கேட்டபொழுது இறைவன் சொன்னார், பெண் என்பவள் உணர்வுகளால் வழிநடத்தப்படுபவள், ஆண் என்பவன் மனதால் வழிநடத்தப்படுபவன். உணர்வால் வழிநடத்தப்படுபவர்களால் மட்டுமே அடுத்து வரும் தன்னுடைய சந்ததிகளை பேணவும் பாசம் காட்டவும் இயலும் என்று இறைவன் எனக்கு பதில் சொன்னார் என்று கலீல் ஜிப்ரான் ஒரு அழகான கவிதையில் சொல்வார். ஆண்களுடைய பாசம் என்பது கண்ணால் தொடங்கி உடலோடு முடிந்துவிட முடியாது. ஆனால் பெண்களுடைய பாசம் கண், உடல் மற்றும் தன்னுடைய உயிர் வரை அது செல்கிறது. ஏனென்றால் அவர்கள்தான் அடுத்த சந்ததிகளை உருவாக்குகின்றார்கள். ஆகவே பெண்கள் பக்தி மார்க்கத்தோடு சரியை கிரியையோடு நின்று விடுகிறார்கள் அதிகமாக. அதை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஆண்கள் யோகம் ஞானம் என்று அடுத்த படிநிலைகளை அடைவதில் பெண்களை விட ஆண்கள் அதிகமாக பயணிக்கிறார்கள் என்பதனால் தான் ஐயா சொன்னது போல் ஆண்டாள் நாச்சியார் தவிர மிச்ச இவ்வளவு பேர்கள் இருந்தும் ஆண்டாள் ஒரு ஆள் மட்டும்தான் பெண்களால் சொல்ல முடியும். அதுபோல நீங்கள் சைவத்தில் பார்த்தால் கூட அம்மா சொன்னது போல் அவர்கள் ஒருவரை மட்டும்தான், காரைக்கால் அம்மையார் ஒருவரை மட்டும்தான் சொல்ல முடியும். மீதி அத்தனை பேரும் ஆன்மீகத்தில் ஆண்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இதில் ஆன்மீகத்தில் சிறந்தவர்கள் என்பது அல்லது ஈடுபாடு அதிகம் உடையவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஆண்களே என்பதற்கு என்னுடைய பேச்சை நான் உங்கள் முன் சமர்ப்பித்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.